இங்கே பாருங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து வீடியோ எடுத்தோமா பாருங்க, காடு இருக்குதா, இந்த பக்கம் ரோடு இருக்கா, இந்த பக்கம் காடு இருக்குதா, எந்த பக்கம் வழி போகிறதுனே தெரியாது. எங்கே என்னை விட்டு போயிட்டாங்கங்க. அது வந்து எங்கே விட்டு போயிட்டாங்கன்னு தெரியலங்க. யாராச்சும் ரோட்டில் யாருன்னா இருக்கீங்களா, வாங்கலாம். எட்டின தூரம் வரைக்கும் ஒரு பைக்கு நிற்கிது, யாரே காணோம். யாராச்சும் வாங்கலாம். எப்படி போனாங்கன்னே தெரியல. ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்றாங்க. நீங்கள் வந்து இது எந்த இடத்துல இருக்கலாம், இது வந்து அரியலூர்லேருந்து வந்து கை காட்டி அதுக்குள்ளே ஏதோ ஒரு காடு இருக்குது, அந்த காட்டுக்குள்ளே தான் இருக்கிறேன். நீங்கள் யாருன்னா இந்த பக்கம் இருந்தால் என்னை வந்து கொஞ்சம் காப்பாற்றுங்களா ப்ளீஸ். எனக்கு இந்த பக்கம் ஆனால் வழி இந்த பக்கம் எப்படி போகிறது, அந்த கை காட்டிக்கு எப்படி போகிறது? ஆனால் நீ அண்ணா கொஞ்சம் நில்லுங்களா, கொஞ்சம்
பேசிருக்கலாம்.
நான் கொஞ்சம் அதான் போய் நிற்கிறேங்க. அந்த வழி எப்படி போகிறதுன்னு தெரியவே இல்லை.
அவங்க அங்கே மேடம் பார்த்துட்டாங்க.
ஆ அப்படிங்களா? Okay okay. எப்படி போகிறதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். யார் இருக்காங்க? யாராச்சும் இங்கே இருந்தால் யாருன்னா என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க ப்ளீஸ். அண்ணா இந்த கை காட்டி ஊருக்கு பஸ் ஸ்டாப்புக்கு எப்படி போகிறதுண்ணா? அண்ணா எப்படி போ இந்த கை காட்டிக்கு இந்த பஸ் ஸ்டாப்புக்கு எப்படி போகிறதுண்ணா? ஆமாம், என்னை வந்தவங்க என்னை விட்டு போயிட்டாங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியல. நிறுத்தி நிறுத்தி சிரிச்சுக்கிட்டே போங்க. ஆனால் வந்து வழி மட்டும் சொல்லாதீங்க, என்ன கூட்டு போகாதீங்க, போங்க. ஆட்டோ வரப்போது மோதிட போகிறீங்க. சும்மா கேட்குற அங்கே போயிட்டு நிறுத்திட்டு வழி சொல்கிறேன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு போகிறாங்க. பார்த்துட்டு கூட்டு போயாச்சும் விடு, நான் தெரியாத ஊருக்கு வந்தேன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம், பசங்களுக்கு பசங்களுக்கு
ஆனால் கை காட்டுக்கு எப்படி போகணும்? எப்படி போகணும்?
ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா
ஸ்ட்ரைட்டாக போகணுமா? ஸ்ட்ரைட்டாக எப்படி போகணும்னு தெரியல எனக்கு.
ஸ்ட்ரைட்டா
சரி ஓகே, ஸ்ட்ரைட்டாக போயிட்டு
ஸ்ட்ரைட்டா நாவலூர், நாவலூர்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கையடிங்க.
என்னை ஒருத்தவங்க கூப்பிட்டு வந்தாங்க, வீடு எனக்கு விட்டு போயிட்டாங்க. ரோட்டாக வழி தெரியாமல் நின்றுட்டுருக்கேன்.
அதுக்காக சும்மா வீடியோ எடுக்கிறீங்க, சும்மா தான் வீடியோ.
என்னது அதுக்கு தான் ஸ்ட்ரைட்டாக ரைட் கட் பண்ணமா? ஓகே ஸ்ட்ரைட்டாக பிக்கப் கூட்டு போகலாம்ல, மூணு பேராக போகிறீங்க. யாருக்கு விட்டு கூட்டு போய் என்ன மெயின் ரோட்டில் விட்டு போகலாம்ல? போய் எல்லாம் அப்படி தான் இருக்காங்க. ச்சே, கூட்டு போய் விட்டு போகலாம்ல. இந்த இந்த சிஸ்டர் சும்மா தான் போகிறாங்க. அவங்க தானே வழி தெரியாமல் உங்களை நம்பி நான் வந்து உட்காந்துட்டு இருக்கேன். பச்சை
நான் கரெக்டான வழியில தான் வந்தேன். நீ வந்து
இவருக்கு வழி தெரியல, எனக்கு வழி தெரியல, எங்கே இப்படி போகிறது இப்படின்னு தெரியல. ச்சே, உங்களெல்லாம் நம்பி நான் வந்து உங்க உட்காந்துட்டு இருக்கேன் பாரு. எப்படி போகிறதுனே தெரியல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரோட்லேயே பாருங்கள் பாருங்கள், பேக்கை வச்சுட்டு நின்றுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ச்சே, ஃபோனாக பண்ணி பாருங்கள், சுவிட்ச் ஆஃப் இருக்குதா ஃபோனு?
அவங்க ஃபோன் எடுக்கல.
எடுக்கலன்னா போ. இப்போ ஒன்றை போயிட்டு நான் வேற அவங்க கேட்டேன், யார்கிட்டனா பிக்கப் கேட்டு நான் போயிட்டே இருப்பேன். நீங்கள் மட்டும் இங்கே நில்லுங்க.
இரு.
போனாங்களா அவங்க பின்னாடி போக வேண்டியதானே. அவ்வளோ அறிவு உங்களுக்கு அப்படியே. ச்சே,
பின்னாடி ஒரு பையன் வரான்.
அண்ணா, கை காட்டி பஸ் ஸ்டாப் வரைக்கும் கூப்பிட்டு போகிறீங்களா? எப்படி போகிறீங்க? ஐயனா கோயில் போகிறீங்களா? ஓகே, அவங்க ஏன் இப்படி உள்ளே போகிறாங்க? சரி, ஓகே ஓகே, சரி ஓகே. யாருன்னா இருந்தால் வந்து என்னை கூப்பிட்டு போய் அங்கே ட்ராப் பண்ணுங்கள்.